அன்பு சொந்தங்களே, பந்தங்களே, நட்புகளே, வணக்கம் வணக்கம். நவராத்திரி வருகிறது அல்லவா? இந்த நவராத்திரி பற்றி கொஞ்சம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த நவராத்திரிங்கிறது 9 ராத்திரிகள். சிவனுக்கு ஒரு ராத்திரி, பராசக்திக்கு 9 ராத்திரி நவராத்திரி. இந்த நவராத்திரி விழாக்கள் மைசூரிலே மகிஷாசுரன் என்று ஒரு அசுரன் ஆண்டு வந்தான். அந்த அசுரனை அழிக்க பராசக்தி புறப்பட்டாள். அவனை பற்றி சிந்தித்தாள். அவன் பலத்தை பற்றி யோசித்தாள். நமக்கு பலம் அதிகம் வேண்டும் என்று நினைத்தாள். அதனால் 9 நாட்களும் அவள் விரதம் உண்ணாமல் உறங்காமல் தவம் இருந்தாள். தவமிருந்து பின்னர் அவள் கிளம்பும்போது சிவன், பிரம்மா, விஷ்ணு, முருகன், விநாயகர் மற்றும் உள்ள தேவர்கள், இந்திரன், சந்திரன், சூரியன், குபேரன் எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா தன்னுடைய சக்தியையும் தன்னுடைய ஆயுதத்தையும் சேர்த்து பராசக்திகையில் கொடுத்தார்கள். கொடுத்துவிட்டு அவர் பொம்மையாக நின்றார்கள். அந்த பொம்மையாக நின்றதனால் தான் நம்ம அந்த பொம்மையாக அந்த நிகழ்வைத்தான் நாம் இந்த 9 நாட்களிலே நாம் படிகளிலே பொம்மைகளை வைத்து 9 படிகளிலே பொம்மைகளை வைத்து நாம் கொலு கொண்டாடுகிறோம். இது இந்த நவராத்திரி பண்டிகையானது பாரத நாடு முழுவதும் ஒரே காலத்தில் கொண்டாடப்படும் ஒரே பெருவிழா. இந்த பெருவிழா மைசூரிலும் கல்கத்தாவிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதே போல நம் தமிழ்நாட்டில் தென்கோடியில் குலசேகரப்பட்டினம் என்ற ஊரிலும் தசரா பண்டிகை முத்தாரம்மன் கோவிலிலே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த பொம்மைகளாக நின்றார்கள் இல்லையா, அவர்களுடைய சக்தியெல்லாம் இந்த சக்தி வாங்கியிருக்கிறாள். அந்த சக்தியை வைத்துத்தான் அந்த மகிஷாசுரனை அவள் அழித்தாள். அந்த 9 நாட்களும் அவள் தவம் இருந்த நாட்களையே நாம் கொலுவாக வைத்துக் கொண்டாடுகிறோம். நகர்ப்புறத்திலே இருப்பவர்கள் பொம்மைகளை வைத்து கொலு வைத்து கொண்டாடுகிறார்கள். முன்னெல்லாம் ராஜவம்சத்தினர், அரச பரம்பரையினர் அவர்கள்தான் போருக்கு செல்லும் பொழுது முன்னால் அந்த 9 நாட்களும் தேவியை வணங்கி இந்த பண்டிகையை வணங்கினார்கள். அடுத்து மக்களுக்கு பேரிடர் வரும் காலத்தில், இப்ப கொரோனா மாதிரி பெரிய பெரிய துன்பங்கள் வரும் காலத்தில் மக்களுடைய நன்மைக்காக அவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த 9 நாட்களும் பூஜை செய்து நவராத்திரியை தவம் இருந்து பூஜை செய்து அந்த சக்தியின் பலத்தை அதிகமாக்கினார்கள். சக்தியின் வரத்தை பெற்றார்கள். அதனால் அந்த பேரிடர்களை நீக்கினார்கள். அதே போல இப்பொழுது நகர்ப்புறங்களில் இருப்பவர்கள் எல்லாம் கொலு வைத்து படி படி வைத்து படியிலே பொம்மைகள் வைத்து கொண்டாடுகிறார்கள். வருபவர்களுக்கு பரிசளிக்கிறார்கள். ராஜபுரமிலே அரண்மனையில் தான் கொண்டாடினார்கள். அரண்மனையில் வந்து பார்ப்பவர்களுக்கு அவர்கள் அந்த பரிசுகளை வழங்கினார்கள். இவ்வாறெல்லாம் நடந்தது. இப்பொழுது நகர்ப்புறங்களிலெல்லாம் நன்றாக நடக்கிறது. அவர்கள் வேண்டுதல் எல்லாருக்குமாகத்தான், நமக்கும் அவர்களுக்கும் உலக மக்கள் அனைவருக்குமாகத்தான். இந்த கொரோனாவை போர்க்க வேண்டும் என்றே அவர்கள் வணங்குவதிலேயே இந்த கொரோனாவை அழித்து விடலாம். அவர்கள் கொலு வைத்து கொண்டாடட்டும். நாம் நம் வீட்டில் எல்லாருடைய வீட்டிலுமே லட்சுமி, மீனாட்சி, சரஸ்வதி என்ற படங்கள் வைத்திருப்போம். ஒரு குத்து விளக்கு வைத்திருப்போம். இந்த படங்களையே நம் துர்காதேவி படம் வீட்டில் வைத்திருக்கிறது இல்லை, வைத்திருக்கும் வழக்கம் இல்லை. இந்த படங்களிலேயே மீனாட்சி படத்தை வைத்து நடுவில் வைத்து, அதன் வலதுபுறம் லட்சுமி படத்தை வைத்து, இடதுபுறம் சரஸ்வதி படத்தை வைத்து நாம் இந்த திருவிளக்கு ஏற்றி தினமும் மீனாட்சியை துர்காதேவியாகவும் முதல் 3 நாட்கள் துர்காதேவியாக பூஜை செய்யலாம். லட்சுமியை லட்சுமி தேவியாக அவளுக்குரிய துதிகளை எல்லாம் சொல்லி பூஜை செய்யலாம். மூன்றாவது நாள் சரஸ்வதி, அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதி பூஜையை சிறப்பாக செய்யலாம். இந்த கடைசியாக சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நாம் எப்பொழுது எல்லாருமே சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த காலத்திலே இது போராட்ட காலம், கொரோனாவுக்காக போராட்ட காலமாக இருக்கிறது. அதனால் இந்த கொரோனாவை விலக்கி வைக்க வேண்டும், விலக்கிவிட வேண்டும், இந்த உலகத்திலிருந்தே நீக்கிவிட வேண்டும் என்று எல்லோருமே இந்த பூஜையை செய்யலாம். நமக்கு அந்த படங்களும் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, திருவிளக்கு மட்டும் ஏற்றி திருவிளக்கிலே அந்த பஞ்சு திரியை ஏற்றி அந்த ஜோதியை முதலில் துர்காதேவியாகவும் 3 நாட்கள், அடுத்த 3 நாட்கள் லட்சுமியாகவும், அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதியாகவும் பாவித்து அவளை நாம் வணங்கலாம். ஏதோ நம்மால் ஆன பிரசாதத்தை வைத்து நாம் வணங்கினால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நம்ம கூட்டு பிரார்த்தனை மிகவும் வெற்றிகரமாக அமையும். ஆகவே நாம் எல்லோரும் கூட்டு பிரார்த்தனை செய்யலாம். அடுத்து இந்த விளக்கில் இருக்க ஜோதி இருக்கிறதே, அந்த ஜோதி யாகம் வளர்க்கிறார்கள் இல்லையா, ஹோமம் பண்ணுகிறார்கள் இல்லையா, அதில் அந்த தீயான் அக்னி பகவான் எவ்வாறு எரிகிறாரோ, கனகன கனகனவென கனகன தகதக பசபசவன இந்த ரோக நிவாரண அஷ்டகத்திலே கனகன தகதக பசபசவெனவே தளிர்த்திடு ஜோதியானவளே என்று வந்திருக்கிறது. கோவுரை ஜோதி, கோமல ஜோதி, கோமதி ஜோதி துர்க்கையலே, நாவுரை ஜோதி நாட்டிய ஜோதி, நாவுரை ஜோதி நாட்டிய ஜோதி நான்மணியே. இந்த மாதிரி பூவுரை ஜோதி, பூரணை ஜோதி, பூதனர் ஜோதி பூரணையே என்றெல்லாம் வந்திருக்கிறது. இந்த மாதிரி நாம் அந்த ஜோதியிலேயே நாம் என்ன செய்யலாம்? வணங்கலாம். ஜோதியே நினைத்து நாம் சிறு ஜோதியாக இருந்தாலும் அந்த ஜோதியிலே நாம் அந்த தேவியை நினைத்து வணங்கும் பொழுது அந்த ஜோதி அங்கு வந்து எழுந்தருள்வாள். அந்த ஜோதியே நமக்கு ஒரு யாகம் பண்ணிட பலனை கொடுப்பாள், ஒரு ஹோமம் பண்ணின பலனை கொடுப்பாள். இவ்வாறாக நாம் அனைவரும் அந்த வருகிற 16ஆம் தேதி அமாவாசை என்று தொடங்கி 25ஆம் தேதி முடிவடைகிற நாளிலே நாம் இந்த பூஜையை செய்யலாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.